சினிமாவை நேசிக்கும் நேச நெஞ்சங்களுக்கு சினிமா கொட்டகையின் அன்பான வணக்கம். 1931ஆம் ஆண்டு முதல் வெளிவந்த அனைத்து படங்களையும் வரிசையாக ஆண்டுகளுடன் சேர்த்து பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இப்போது 1937ஆம் ஆண்டில் வெளிவந்த படங்களை பார்க்க இருக்கிறோம். இந்த ஆண்டு மட்டும் 36 படங்கள் வெளிவந்துள்ளன. தொடர்ந்து நீங்கள் பார்த்து வந்தால் அனைத்து படங்களையும் இதில் நீங்கள் அறிந்து கொள்ளலாம். இப்போது அம்பிகாபதி என்ற திரைப்படத்தினை பற்றி பார்ப்போம். சேலம் சங்கர் பிலிம்ஸ் என்ற நிறுவனத்தின் சார்பாக எம்.எஸ். தொட்டண்ண செட்டியார் தயாரித்த அம்பிகாபதி திரைப்படத்தை இயக்கியவர் அன்றைய புதுமை இயக்குனர் எல்லிஸ் ஆர் டங்கன் என்பவர் ஆவார். இவர் இப்படத்தை இயக்கியதுடன் எடிட்டிங் தொழில்நுட்பத்தையும் சேர்த்து செய்துள்ளார். திரைக்கதையை டிஆர்எஸ் மணி எழுதியுள்ளார். வசனத்தை இளங்கோவன் அவர்கள் எழுதியுள்ளார். இசை மற்றும் பாடல்களை பாபநாசம் சிவன் அவர்கள் செய்துள்ளார். ஒளிப்பதிவை கிருஷ்ணகோபால் மற்றும் பால் பிரிகே துரேனே என்ற இருவர் சேர்ந்து செய்துள்ளார்கள். இப்படத்தில் நடித்த நட்சத்திரங்கள் எம்.கே. தியாகராஜ பாகவதர் கதையின் நாயகனாகவும் படத்தின் தலைப்பில் நடித்ததுடன் அனைத்து பாடல்களை பாடியும் நடித்துள்ளார். அமராவதியாக எம்.ஆர். சந்தானலட்சுமி நடித்துள்ளார். குலோத்துங்க சோழனாக டி.பி. ரங்காச்சாரி அவர்கள் நடித்துள்ளார். கம்பராக செருகளத்தூர் சாமா அவர்களும் அமராவதியின் தோழியாக சுந்தரி என்னும் பெயரில் டி.ஏ. மதுரம் அவர்களும் முக்கிய நட்சத்திரங்களாக ஜொலித்துள்ளார்கள். இவர்களுடன் கண்ணன் என்னும் பெயருடன் நகைச்சுவை வேடத்தில் என்.எஸ். கிருஷ்ணன் அவர்களும் வில்லனாக டி.எஸ். பாலையாவும் நடித்துள்ளார்கள். இவர்களுடன் எஸ்.எஸ். ராஜாமணி, பி.ஆர். மங்களம் என்று இப்படத்தில் பங்கேற்ற அனைத்து நட்சத்திரங்களும் மிக அற்புதமாகவும் யதார்த்தமாகவும் எளிய நடிப்பை வழங்கி சிறப்பாக செய்துள்ளார்கள். இனி இப்படத்தின் கதை சுருக்கத்தை பற்றி பார்ப்போம். அம்பிகாபதி திரைப்படம் கிபி 1083ஆம் ஆண்டு சோழ பேரரசில் நடந்த ஒரு கதையை அடிப்படையாக கொண்டது. குலோத்துங்க சோழ மன்னனின் மகள் அமராவதியும் அரசவை புலவரான கம்பனின் மகன் அம்பிகாபதியும் காதல் வயப்படுகிறார்கள். இதனை அறிந்த மன்னன் அம்பிகாபதியை சிறையில் அடைக்கிறான். பல அறிஞர்கள் புலவர்கள் அம்பிகாபதிக்கு பாடலின் மூலம் சோதனை வைத்து அதில் வென்றால் அமராவதியை மணம் முடித்து வைப்போம் என்று மன்னனுக்கு அறிவுரை சொல்ல மன்னன் குலோத்துங்கனும் இதற்கு ஒப்புக்கொண்டு அம்பிகாபதியை பாட வைக்கிறான். 100 பாடல்களை இடைவிடாமல் அம்பிகாபதி பாடுகிறான். காதலி அமராவதியை கண்டதும் காதல் மோகத்தால் 99ஆம் பாடலை 100வது பாடலாக எண்ணி அமராவதியை புகழ்ந்து வர்ணித்து பாடுவதால் போட்டியில் தோல்வியுறுகிறான். மன்னர் குலோத்துங்கன் அம்பிகாவதிக்கு மரண தண்டனை விதிக்கிறான். தலையை துண்டிக்கச் சொல்கிறான். உயிர் பலி இடுபவர்கள் அம்பிகாபதியின் பால்வடியின் முகத்தை கண்டு மறுத்துவிடவே மன்னர் குலோத்துங்கன் தன் கத்தியால் குத்தி அம்பிகாபதியை கொல்கிறான். காதலன் அம்பிகாபதியின் மீது காதலி அமராவதி விழுந்து உயிரை விடுகிறாள். இதுதான் இப்படத்தின் கதை. படம் முழுவதும் இளமையும் காதலும் நிரம்பி வழிகின்றது. உதாரணமாக எம்.கே. தியாகராஜ பாகவதர் நாயகி எம்.ஆர். சந்தானலட்சுமியின் மீது காதல் வயப்பட்டு கண்ஜாடை செய்யும் காட்சியும் ஓரக்கண்ணால் பார்த்து ஜாடை செய்யும் காட்சியும் தமிழ் சினிமாவிற்கு புதிது மட்டுமல்ல, வழிகாட்டலின் உரம் என்றே சொல்லலாம். பாகவதருக்கும் சந்தானலட்சுமிக்கும் இடையிலான காதல் ரோமியோ ஜூலியட் வகை காதலை எடுத்து காட்டியது. தமிழ் மொழி தெரியாத எல்லிஸ் ஆர் டங்கன் ஷேக்ஸ்பியரின் ரோமியோ ஜூலியட்டை ஒரு உத்யோகமாக பயன்படுத்தி அதன் காட்சிகளை ஸ்கிரிப்டில் இணைத்தார். அம்பிகாபதி அமராவதியை படுக்கைக்கு தூக்கிச் சென்று படுக்க வைத்து முகத்திற்கு நேராக முகம் வைத்து பாடலை பாடியபடி வாயோடு வாய்ப்பதித்து முத்தம் தரும் காட்சியை அன்றே துணிச்சலாக படமாக்கினார் எல்லிஸ் ஆர் டங்கன். தமிழ் சினிமாவில் முதல் முத்த காட்சி இடம்பெற்ற முதல் திரைப்படம் இந்த அம்பிகாபதி திரைப்படம்தான். தமிழ் சினிமாவில் மிக அழுத்தமான தமிழில் யதார்த்தமாக அனைவரையும் கவரும் வகையில் வசனம் அமைக்கப்பட்ட படமும் இதுதான். அந்த அற்புதமான வசனங்களை எழுதியவர் இளங்கோவன் என்பவர் ஆவார். இப்படம் வருவதற்கு முன்பு தமிழ் சினிமாவில் வசனங்கள் பெரும்பாலும் சமஸ்கிருதத்திலே இருந்தன. அந்த நடைமுறையை மாற்றி எழுதப்பட்ட முதல் படமும் இதுதான் என்ற பெருமையை இந்த அம்பிகாபதி திரைப்படம் நமக்கு பெற்று தந்துள்ளது. அது மட்டுமன்றி நகைச்சுவை நடிகருக்கு முதன் முதலாக தனி ட்ராக் அமைத்த படமும் இதுதான். நாயகன் கதையைப் போல் நகைச்சுவை நடிகர்களுக்கும் இதில் தனி ட்ராக் அமைக்கப்பட்டது. எப்படி என்றால், நாயகர் தியாகராஜ பாகவதர் மன்னன் மகள் அமராவதியை காண திருட்டுத்தனமாக அரண்மனைக்கு செல்வார். அதேபோல் என்.எஸ். கிருஷ்ணனும் பி.ஜி. வெங்கடேஷ் மனைவியிடம் ரகசியமாக சென்று சந்தித்து வருவார். இதை அந்த பெண்ணின் கணவர் அறிந்து அந்த வீட்டின் முற்றத்தில் ஏறி அமர்ந்து கொள்வார். என்.எஸ். கிருஷ்ணன் வீடு சென்று அந்த பெண்ணிடம் பேசும் பொழுது கணவன் வந்துவிட்டதாக பயந்து இவரும் முற்றத்தின் மீது ஏற கணவனிடம் மாட்டிக்கொள்ளும் காட்சி மிகவும் அற்புதமான நகைச்சுவை காட்சியாகும். அன்றே இதை அத்தனை அழகாக புத்திசாலித்தனமாக சிந்தித்து எடுத்திருக்கிறார்கள். இதை இன்றும் கூட பல படங்களில் பார்க்கலாம். பின்னாளில் இதை அப்படியே வைத்தார்கள். உதாரணமாக ஆவாரம் பூ திரைப்படத்தை சொல்லலாம். அப்படத்தில் இக்காட்சி இருப்பதை நீங்கள் அறியலாம். இப்படியாக காதல், எதிர்ப்பு, தியாகம் என்று அனைத்து கலை அம்சங்களுடன் அனைத்து மக்களையும் கவர்ந்த இப்படம் 7 பாடல்களை மட்டுமே கொண்டிருந்தது. அவை யாவும் கச்சிதமான சூழலில் பொருந்திருந்தது. இப்படத்தை பற்றி சொல்லவே நேரம் போதாத நேயர்களே, அத்தனை அழகான படம். இப்படத்தை பார்க்க விரும்பினால் யூடியூப் சேனல்களில் சென்று நீங்கள் கண்டு ரசிக்கலாம்.
19,000 அடியில் எடுக்கப்பட்ட இப்படம் 210 நிமிடங்கள் ஓடக்கூடியது. டிசம்பர் 11ஆம் தேதி 1937ஆம் ஆண்டு வெளியான இப்படம் 52 வாரங்கள் ஓடி வசூலை வாரி குவித்ததுடன் வெற்றி வாகையையும் சூடியிருக்கிறது. தமிழ் சினிமாவில் முதன் முதலாக ஒரு வருடம் ஓடிய முதல் படம் இந்த அம்பிகாபதி படம் மட்டும்தான். அந்த பெருமையை நமக்கு இந்த படம் பெற்று தந்துள்ளது. இப்படத்தின் மூலம் எம்.கே. தியாகராஜ பாகவதர் தமிழ் சினிமாவின் சூப்பர் ஸ்டார் அந்தஸ்தை பெற்றார். அன்பான நேயர்களே, தமிழ் சினிமா உள்ளவரையும் தூய்மையான காதல் உள்ளவரையும் இந்த அம்பிகாபதி திரைப்படமும் இருக்கும். இனி இதே 1937ஆம் ஆண்டு வெளியான மற்ற அனைத்து படங்களையும் அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.